அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா 29ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை விருப்பப்பட்டவங்க இந்த 30க்கு எவ்வளவு எடுத்துகிட்டு வர்றீங்கன்னு டெய்லி ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் வச்சுங்க. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். முதல் கேள்வி பாருங்கள். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும். இது மாதிரி கூட அகரவரிசை கொடுப்பாங்க. இதில் ஓரிடத்தில் அமர்வேன் மனம் அமைதி எய்தும், இதற்கு சரியான அகரவரிசை அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். இதில் உயிரெழுத்து வர்றதுனால ஆப்ஷனில் அமர்வேன் அமைதி எய்தும் ஓரிடத்தில் மனம் என்பது சரியான அகரவரிசையாகும். வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களை தேர்க. வெய்யோன், வெய்யோன்னா சூரியன் நமக்கு தெரியும். வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்கள் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா திங்கள் வந்துடுது, நிலவு, திங்கள். அதனால் சரியானது பார்த்தீங்கன்னா பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு. இதெல்லாம் வெய்யோன் எனும் பொருள் தரும் சொற்களாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடு. பேட்டண்ட். பேட்டண்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? பேட்டன் இது பார்த்திங்கன்னா காப்புரிமை என்பது சரியான தமிழ் சொல். மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. இதற்கு சரியான மரபு பிழை இல்லாத சொல் என்ன வரும்? நேற்று தென்றல் காற்று வீசியது என்பது சரியான ஒன்று. சந்திப்பிழையை நீக்குக. வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இதில் இக்கு, இச்சு இதெல்லாம் எங்கே வருங்கிறத பார்த்து ஆப்ஷனில் பாருங்கள். வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆப்ஷனில் இது சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது சரியான தொடராகும். முருகு என்னும் சொல்லோடு பொருந்தா சொல்லை கண்டறிக. முருகு, இதில் முருகுன்னா அழகுன்னு நம்ம பார்த்துருப்போம். முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாதது. இதில் தேன், மனம், அழகெல்லாம் முருகை குறிக்கும். மலை என்பது பொருந்தாத சொல்லாகும். நல்கும் என்பதன் எதிர்ச்சொல்லை கண்டறிக. நல்கும், நல்கும்னா என்ன வரும்? பொருள் தரும். அப்போ எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? தராது என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நடித்தல்.
இதை நம்ம அப்படியே டக்குன்னு சொல்லி பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். நடித்தல். இதற்கு பொது வாழ்வில் நடித்தல் கூடாது என்பது சரியான தொடர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. மெய் என்பதன் பொருள் என்ன வருமா? யாது வருமா? மெய் என்பதன் பொருள் யாது என்பது சரியான வினாச்சொல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். மணி எதோட சேர்ந்து வரும்? எழுது, தமிழ், விண். சொற்களை இணைத்து புதிய சொல். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. ஆப்ஷனில் மணி, மாலை, எழுதுகோள், தமிழ் நூல், விண்வெளி. இதற்கு ஆப்ஷன் சி சரியான விடை. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிட்டு வாரேன். உங்கள் ஊருக்கு அவனை கூட்டிட்டு வாரேன். இதற்கு சரியான எழுத்து வழக்கு சொல் எது? ஆப்ஷனில் உங்கள் ஊருக்கே அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. அதாவது கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை தேர்க. டேஸை திரை டேஸ் மறைத்திருக்கிறார்கள். எதை சீலையில் மறைத்திருக்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா சிலையை திரைச்சீலையில் மறைத்திருக்கிறார்கள். சிலை சீலை என்பது சரியான ஒன்று. போனாலஜி இதனுடைய கலைச்சொல் என்ன? போனாலஜி, போனாலஜி இதனுடைய கலைச்சொல் தமிழாக்கம் என்னன்னு பாருங்க. இதற்கு ஒளியியல் என்பது சரியான விடை. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. நசி நாசி. நசீனா என்னத்தை குறிக்கும்? நாசிங்கிறது எதை குறிக்கும்? ஆப்ஷன்ல நசி என்பது குறைதல், நாசி என்பது மூக்கை குறிப்பதாகும். அவிந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருளை கண்டறிக. அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்ட ஆகிய சொற்கள் தரும் பொருள் ஆப்ஷன்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா மலர்ந்தன என்பது சரியான ஒன்று. சரியான தொடரை தேர்ந்தெடு. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க.
பரிசு உரியது, பரிசு உரியவள். ஆப்ஷன்ல பவள விழிதான் பரிசுக்கு உரியவள் என்பது சரியான விடை. கிணற்று தவளை போல இந்த உவமை கூறும் பொருள் என்ன? கிணற்று தவளை போல, இதை நம்ம சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்? அறியாமை நிகழ்வு என்பது சரி. மங்கள வழக்கு சொல் அல்லாததை தேர்க. வழக்கில் நம்ம தகுதி வழக்கு, இயல்பு வழக்கு, தகுதி வழக்குன்னு பார்த்துருப்போம். இதில் மங்களம் இந்த வழக்கு சொல்லாத என்ன சொல்லுவோம்? இதில் சோநாடு, இதை சுடுகாடு, நன்காடு, கருப்பாடு, வெள்ளாடு அப்படின்னு சொல்லுவோம். சோநாடு என்பது மங்கள வழக்கு சொல் அல்லாததாகும். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? இப்போ ஓர்னா எதுக்கு வரும்னு எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருமை, ஒரு வந்து பன்மை. இதற்கு உங்களுக்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்தது. ஓர் அலை அவனை தாக்கிற்று என்பதுதான் சரியான விடை. அதில் ஓருங்கிறது ஒருமையினால ஓர் அலை என்பது சரி. சொல் பொருள் உருன்னா என்ன? போல, வங்கூல், நீகான். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. உரு என்பது அழகை குறிக்கும், போல என்பது பிளக்க, வங்கூல் காற்று, அடுத்தது நீகான் நாவாய் ஓட்டுபவனை தான் வந்து நம்ம என்னமோ நீகான்னு சொல்லுவோம். இதற்கு ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. பொருந்தா இணையை கண்டறிக. இதில் செய்னா வயல், தாழ்னா முயற்சி, வரைனா மலை, மஞ்சு அப்படிங்கிறது மலை என்பது தவறான ஒன்றாகும். அடுத்தது சொல் பொருள் பொருத்துக. போலி, முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலி கொடுத்துருக்காங்க. பந்தர் அப்படிங்கிறது என்ன போலி? மைஞ்சு, அஞ்சு, அரையர். இது ஆப்ஷனில் பந்தர் அப்படிங்கிறது பந்தல் வந்து பந்தராயிருக்கு, கடைப்போலி. அடுத்தது மைஞ்சு, இதில் முதற்போலி, மஞ்சுங்கிறது மைஞ்சுன்னு முதற்போலி. அஞ்சு, ஐந்துங்கிறது அஞ்சுன்னு ஆயிருக்கு, முற்றுப்போலி. அரையர் அப்படிங்கிறது இடைப்போலியை குறிக்கும். ஆப்ஷனில் ஏ வந்து இதற்கு சரியான விடை. பந்தர் கடைப்போலி, மைஞ்சு முதற்போலி, அஞ்சு முற்றுப்போலி, அரையருங்கிறது இடைப்போலியை குறிக்கும். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். விரட்டாதீர்கள் பறவைக்கு என்ன, வெட்டாதீர்கள் மனிதர்க்கு அவை தரும் என்ன? இதில் பொருத்தமான விரட்டாதீர்கள் பறவைக்கு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும்.
ஆப்ஷனில் விரட்டாதீர்கள் பறவைக்கு மரம் வந்து வீடு, வெட்டாதீர்கள் மனிதருக்கு அவை தரும் மரவீடு. ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகள். இதில் டபுள் கோட், சிங்கிள் கோட் இதெல்லாம் பாருங்கள். இதில் ஐஃபன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமை என்பது தான் சரி. இதில் எதுவுமே சிங்கிள் கோட்ஸ் எது வரல, தவறு. இதில் தேன் தமிழ் இதெல்லாம் தவறு. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணம். கும்பகோணத்துக்கு என்ன வரும்? சரியானது உங்களுக்கு கும்பகோணம் குடந்தை என்பது சரியான மருவு. ஆடிட்டர் என்பதன் தமிழ் சொல். இது வந்து பிறமொழி சொல்லுக்கான இணையான தமிழ் சொல் கண்டறிகள்ல ஆடிட்டர். ஆடிட்டர் என்பதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டய கணக்கர் என்பது சரியான விடை. இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என விடை கூடுவது என்ன? இது செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை என்பது சரியான விடை. கோட்டோவியம். இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன? கோட்டோவியம், கோடு கூட்டல் ஓவியம் என்பது சரி. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று. மாறு வேடமிட்டதால் மனமாறி பரிசு பெறவில்லை, மாற்று வேடத்தால் பரிசு பெறவில்லை மனமகிழ்வு கொண்டால். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டால் என்பதுதான் மாறு மாற்றுக்கு சரியான தொடர். கடைசி ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பலர்பால் உயர்திணை ஆண்பால் பெண்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது. இது ஆப்ஷன்ல பாருங்க. உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டது என்பதுதான் சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வீடியோ பதிவில் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.